எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வார வீடியோவில் நம்ம MACD indicator பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த MACD indicator வந்துட்டு மூவிங் ஆவரேஜ் அப்படிங்கிற இண்டிகேட்டர் மாதிரியே தான் இருக்கும். ஆல்ரெடி மூவிங் ஆவரேஜ் பற்றி நம்ம லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டிங்கன்னா இந்த இண்டிகேட்டர் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். வழக்கம் போல் ட்ரேடிங் வியூவில் ஏதாவது ஒரு ஸ்டாக்கோட சார்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இண்டிகேட்டர்ஸ் மேலே இருக்கும். அதில் நீங்கள் MACD அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். கீழே MACD convergence and டைவர்ஜென்ஸ்னு வரும். இதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு கீழே விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த இண்டிகேட்டர். அதை கொஞ்சம் உங்களுக்கு நான் செட்டிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஜூம் பண்ணி வைக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல செட்டிங்ஸ்னு காட்டும். இந்த லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்டோகிராம்னு இருக்கு இல்லையா, அது இந்த பாரை தான் மென்ஷன் பண்ணுது. இந்த பாரோட கலர் தான் இந்த ஹிஸ்டோகிராம்னு சொல்கிறாங்க. அது MACDங்கிறது இந்த ப்ளூ கலர் லைனு, அடுத்து இந்த சிங்கிள் லைனுங்கிறது ரெட் லைன். ஸோ ஒவ்வொரு லைனாக நான் இப்போ உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஹிஸ்டோகிராமில் ஃபஸ்ட்டு க்ரீன் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு க்ரீன் கொடுத்தீங்க கலர் சேஞ்ச் ஆகுதா? இந்த ஹையாக இருக்க லைன்லாம் க்ரீனு. கலர் 2ங்கிறத கொஞ்சம் க்ரீனுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்க க்ரீன் கொடுங்க. அது இந்த குறைய குறைய உங்களுக்கு மாறும். அதே மாதிரி கீழே டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுல ரெட்டு, கலர் 3ல் ரெட்டு கொடுத்துருங்க, டார்க் ரெட்டு கொடுத்துருங்க. இன்னொன்று வந்துட்டு லைட் ரெட் எதுனா ஒன்று கொடுங்க, கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு அந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதா கலர் சேஞ்ச் ஆகும். அடுத்து MACD, இது வந்து மெயின் லைனு, இது வந்துட்டு க்ரீன் லைனில் கொடுக்குறேன். இங்கே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆக நான் கொடுத்தோன்னே பாருங்கள் மாறிடுச்சா? அது இன்னும் கொஞ்சம் கூட டார்க் பண்ணிக்கோங்க. அடுத்துள்ளது பார்த்தீங்கன்னா சிக்னல் லைன் இருக்கும். அதை நான் ரெட் கலரில் கொடுத்துக்கிறேன், டார்க் ரெட்டில் கொடுத்துட்றேன். இந்த இடத்துல இருக்கு பாருங்கள் சிக்னல் லைன். அடுத்த லைன் சிக்னல் லைன், அதையும் டார்க்காக மாற்றிட்டு அடுத்து வந்துட்டு ஜீரோ லைன், அது வந்து இந்த ஜீரோ, அதாவது ஸ்ட்ரைட் லைனை குறிக்கும். இந்த இடத்துல பாருங்கள் ஜீரோன்னு இருக்குது, அது ஸ்ட்ரைட் லைன் தான் குறிக்குது. அதை நீங்கள் ஒயிட்டில் கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஒயிட்டில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு இன்புட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 12 and 26 இருக்கு இல்லையா, இதுதான் அந்த MACD லைனோட மூவிங் ஆவரேஜ். கீழே க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், நம்ம மார்க் பண்ணி க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அதுதான் MACD line. அடுத்து இந்த 9 இருக்கிறது வந்துட்டு சிக்னல் ஆவரேஜ் லைன். அந்த ரெட் லைன் பிரிச்சாலையும் அதை குறிக்குது. சிக்னல் லைனுங்கிறது அந்த ரெட் கலர் லைனு. அதுக்கப்புறம் நீங்கள் விசிபிளில் அதெல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டைலில் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். இல்லை இன்புட்டில் லாஸ்ட் மட்டும் இஎம்ஏன்னு இருக்கு இல்லையா, அது எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ்னு இருக்குது. சிம்பிள் மூவிங் ஆவரேஜ்னு மாற்றலாம். அது மாற்றினீங்கன்னா ரொம்ப ட்ராஸ்டிக்கலாக உங்களுக்கு அடிக்கடி மூவ்மெண்ட் காட்டிகிட்டு இருக்கும். நம்ம இஎம்ஏ வச்சுக்கலாம், எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜே வச்சுக்கலாம். நம்ம இது பார்க்க இந்த மூவிங் ஆவரேஜ் பற்றி தெரியாதவங்க ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இது எல்லாமே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இந்த இடத்துல நான் உங்களுக்கு விசிபிள் ஆகிறதுக்காக கொஞ்சம் ஜூம்லேயே வச்சுக்கிறேன். எப்படி ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிருக்கு, நம்ம எப்படி அந்த ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறது இந்த இண்டிகேட்டர் வச்சுங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி இந்த இடத்துல பார்த்துருந்தோம் MACDன்னு டைப் பண்ணோன்னே இங்கே கன்வர்ஜென்ஸ் அண்ட் டைவர்ஜென்ஸ்னு வந்துச்சு இல்லையா. இதனோட மீனிங் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, கன்வர்ஜென்ஸுங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் லைனில் MACD line மேலேருந்து கீழே கிராஸ் ஆகணும். அதாவது க்ரீன் கலர் லைன் வந்துட்டு MACD line, signal line வந்துட்டு ரெட் கலர் லைனு. மேலேருந்து கீழே கிராஸ் ஆனிச்சுன்னா டவுன் ட்ரெண்டுன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்த தான் நம்ம கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு இங்கே மீன் பண்ணுறாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கலாம். டாப்லேருந்து, அதாவது மேல் பகுதியிலேருந்து கீழே பிரேக் பண்ணும்போது MACD line signal லைனில் மேலேருந்து கீழே பிரேக் பண்ணுச்சுன்னா அந்த இடத்த கன்வர்ஜென்ஸ்னு சொல்கிறோம். ஸோ டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள்.
நெக்ஸ்ட்டு டைவர்ஜன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது MACD line signal லைனை கீழேருந்து மேல் நோக்கி பிரேக் பண்ணும். அப்படி பிரேக் பண்ணால் அந்த இடத்த டைவர்ஜன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத மீன் பண்ணுது. ஸோ இந்த இடத்த தான் நம்ம ஓகே இப்போ மார்க் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். டாப்லேருந்து கீழே பிரேக் ஆனால் டவுன் ட்ரெண்டு, பாட்டம்லேருந்து அப்பில் பிரேக் ஆனால் அப் ட்ரெண்டு. ஸோ அந்த இடத்துக்கு மீன் பண்ணுறது தான் கன்வர்ஜென்ஸ் அண்ட் டைவர்ஜென்ஸ் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை தான் புரிஞ்சுக்கணும். இந்த ரெட் கலர் லைன் வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க எப்பயுமே. அது வந்துட்டு சிக்னல் லைன், அது வந்து சிக்னல் லைன்னு அர்த்தம். இந்த MACDங்கிறது க்ரீன் கலர் லைன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அந்த லைன் எந்த பக்கம் கிராஸ் ஓவர் நடக்குதோ அந்த பக்கம் தான் ட்ரெண்டு மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த டைம் ஃப்ரேமில் வேணால் இதில் வச்சுக்கலாம். அதாவது நம்ம லாங் டைம் போகிறோன்னா ஒரு டே சார்ட்டில் வச்சுக்கலாம், இல்லை ஸ்விங் ட்ரேட்னா ஒரு 1 ஹவரில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நான் வந்துட்டு ஒரு ஸ்விங் ட்ரேட் மாதிரி டே சார்ட்டில் வச்சுருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பிரேக் கடந்த இடத்த எல்லாமே மார்க் பண்ணுறோம். MACD line signal லைனை எங்கெங்கே கிராஸ் ஓவர் நடக்குதோ அங்கெல்லாம் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே அப்லேருந்து கீழே பிரேக் ஆயிருக்கா, அந்த இடத்த நான் மார்க் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், பாட்டம்லேருந்து அப்பில் பிரேக் ஆகுது. ஸோ இந்த இடத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு இடத்தையும் மார்க் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு நீங்கள் அந்த ஜீரோ லைன்லேருந்து அவுட் ஆஃப் the ஏரியாவில் மட்டும் மார்க் பண்ணுங்கள். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி இந்த ஜீரோ லைன் மென்ஷன் பண்ணியிருக்க ஒயிட் கலரில் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த லைனுக்கு அவுட் ஆஃப் the ஏரியாவில் ரொம்ப லாங்கில் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி எங்கெங்கே கிராஸ் ஓவர் நடக்குதோ அங்கெல்லாம் பண்ணுங்கள். இந்த மாதிரி லைனுக்கு பக்கத்துலேயே இருக்க கிராஸ் ஓவர்லாம் நீங்கள் மார்க் பண்ண வேண்டாம். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பிரேக் நடந்திருக்குது, ரொம்ப கொஞ்சம் லாங்கில் நடந்திருக்கு, அதனால் இதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் ஓவர் நடந்திருக்கு, அப்லேருந்து கீழே பிரேக் ஆகிருக்கு MACD line. So அந்த இடத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த சின்ன டவுனு கூட இண்டிகேட் பண்ணியிருக்கு பாருங்கள். ஸோ அதனால தான் அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ கீழேருந்து மேலே திரும்ப பிரேக் ஆகுது, அந்த இடத்தையும் நான் மார்க் பண்ணிட்டேன். ஸோ இந்த நம்ம மார்க் பண்ண இடத்துல சார்ட்டில் எப்படிலாம் மூவ் ஆயிருக்கு, அந்த ஸ்டாக் எப்படி மூவ் ஆயிருக்கு, அது இண்டெக்ஸ் எப்படி மூவ் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்டு, ஒரு ஸ்மால் கரெக்ஷன் வந்திருக்கு இந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஒரு லாங் அப்பு, ஒரு டவுன் ட்ரெண்டு, அப்புறம் ஒரு அப் ட்ரெண்டு. இப்போ நம்ம MACD லைனில் பாருங்கள், இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்டு, ஒரு ஸ்மால் டவுன் ட்ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு அப் ட்ரெண்டு, அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்டு, அப்புறம் ஒரு அப் ட்ரெண்டு. ரெண்டுமே டிட்டோவாக சேமாக இருக்கா உங்களுக்கு? இந்த MACD லைனும் சார்ட்டோட லைனும் டிட்டோவாக இருக்குது பாருங்கள். ஸோ இது போல் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம நடந்து முடிஞ்ச பிறகு செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நடக்க போகிறதையும் நீங்கள் செக் பண்ணலாம். அதை தான் இந்த இண்டிகேட்டரில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எப்பப்பெல்லாம் MACD line signal லைனை கிராஸ் ஓவர் பண்ணுதோ அங்கெல்லாம் ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஸ்டாக்கை பை பண்ணுறதோ ஆர் செல் பண்ணுறதோ டிசிஷன் எடுத்துக்கலாம். MACD இண்டிகேட்டரை வச்சுட்டு இப்படி தான் ஸ்டாக்கை பை செல் பண்ணணுங்கிறத உங்களுக்கு இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இதே இண்டிகேட்டரை நம்ம இப்போ ஒரு இண்டெக்ஸில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். நம்ம நிஃப்டியே எடுத்துவோமே. நிஃப்டி எடுத்து நிஃப்டியில் எதனா ஒரு டைம் ஃப்ரேம்லான்னு வச்சுட்டு நம்ம டே டைம் ஃப்ரேம்லேயே வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கிற இடத்துல உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போது இந்த இடத்த எடுத்துக்கலாம். இப்போ 2022 பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்விங் கிடச்சிருக்கு. நிஃப்டி அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் மூவ் ஆகிட்டு மாறி மாறி ஒரு ஸ்விங் போயிருக்கு. ஸோ அந்த இடத்துல இந்த இண்டிகேட்டர் இண்டிகேட் பண்ணியிருக்கா, அப் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டுங்கிறது இண்டிகேட் பண்ணியிருக்காங்கிறத நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு தெரியுதுக்காக நல்லா ஜூம் பண்ணுறேன். ஓகே, ஃபைன். இந்த இடத்துல பாருங்களேன், MACD line அந்த செட்டிங்ஸ் எதுவும் மாற்றலை. நான் எங்கெங்கே கிராஸ் ஓவர் நடந்திருக்கோ அங்கெல்லாம் மார்க் பண்ணுறேன். MACD line signal line இந்த இடத்துல கீழே பிரேக் பண்ணுது. ஸோ அந்த இடத்த மார்க் பண்ணுறேன். அதுக்கு நேராக சார்ட்டில் அந்த இடத்தையும் மார்க் பண்ணிப்போம். அந்த ஹையில் எந்த இடத்துல இருந்திருக்கோ அதுக்கு நேராக சார்ட்லேயும் மார்க் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் கீழே பாட்டம் MACD line signal line கீழே இருந்து அப்பில் பிரேக் ஆகுது. ஸோ சார்ட்லேயுமே நம்ம அந்த இடத்துல மேலே அந்த இடத்துல பிரேக் ஆன இடத்துக்கு நேராக மேலே நம்ம மார்க் பண்ணிடலாம். ஓகே, இந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப்லேருந்து MACD line signal லைனை கீழே பிரேக் பண்ணியிருக்கு இந்த இடத்துல. ஸோ அதையும் மார்க் பண்ணுறோம். ஸ்டாக்லேயும் அந்த இடத்துக்கு நேராக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாட்டமில் MACD line signal லைனை ரெண்டு வாட்டி உடனே பிரேக் பண்ணியிருக்கு. அப்பும் காமிச்சிருக்கு, திரும்ப டவுனும் காமிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுங்கிறதுக்காக நான் செகண்ட் ஒன் எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல லைன் போட்டால் இடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இதையும் நம்ம சார்ட்லேயும் மார்க் பண்ணிட்டோம். ஸோ இப்போ டோட்டலாக லைன் போட்டுட்டு எப்படி மூவ்மெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாப்லேருந்து நான் ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணுறேன் சார்ட்டில். டாப்பில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு டவுன் ட்ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு அப் ட்ரெண்டு, அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்டு, அப்புறம் அப் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஸோ MACD லைனில் அப்படியே அந்த லைனை நம்ம மார்க் பண்ணுறதுலாம் ஜாயின் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஜாயின் பண்ணுறேன், அவ்வளோதான். ரெண்டு டிட்டோவாக இருக்க ஒரு டபிள்யூ பேட்டர்னில் ரெண்டுமே சேமாக இருக்கா? உங்களுக்கு MACD line அக்யூரேட்டாக இண்டிகேட் பண்ணியிருக்கு இந்த டைரெக்ஷனில் தான் மூவ் ஆகுதுங்கிறது. ஸோ இது போல் நீங்கள் ஸ்டாக்கையும் சரி ஆர் இண்டெக்ஸையும் சரி எதனா ஒரு டைம் ஃப்ரேமில் வச்சுட்டு அந்த டைம் ஃப்ரேமில் MACD line signal லைனை எப்படி பிரேக் ஓவர் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு MACD indicator பற்றி ஃபுல்லாக புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். இந்த MACD இண்டிகேட்டர்லையும் அண்டு மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர்லையும் சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். அதை அடுத்த வாரம் வீடியோவில் அது என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது இருந்தாலும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். நான் IRDAI certified advisor, term and health life insurance சம்மந்தமான எந்த கொயரிஸாக இருந்தாலும் நம்மகிட்ட நீங்கள் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.